சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகமும் பரணியும் வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ சண்முகமும் பரணியும் சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வைஜெயந்தி தான் வந்து அவங்க தான் நம்ம கனியை வந்து தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி நினச்சோம். ஆனால் வைஜெயந்தி மேடத்துக்கிட்ட பேச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா தெரிஞ்சிருச்சு கனியை வந்து அவங்க தூக்கிட்டு போகலை அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பாண்டியமா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, இது என்னது புது கதையாக இருந்துட்டு இருக்குது, அந்த வைஜெயந்தி மேடத்தை தான் வந்து இந்த மாதிரிக்கு அவனுக்கு சந்தேகப்பட்டாக்கி அப்போ அவங்க பக்கம் நம்ம இதை திருப்பி விட்டுலான்னு சொல்லி நினச்சோம். ஆனால் அந்த சண்முக பையன் ரொம்பவே புத்திசாலித்தனமாக இருக்கிறான். அவன் வந்து கனியை வைஜெயந்தி வந்து தூக்கிட்டு போகலன்னு சொல்லிட்டு அவன் கண்டுபிடிச்சிட்டானே, இப்போ நம்ம பக்கம் சந்தேகப்பட்டுருவானோ, நம்மளை பற்றி தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நினச்சிட்டு இருக்கும்போது நம்மளெல்லாம் சந்தேகப்படவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியமா ரொம்ப அசால்ட்டாகவே இருந்துட்டு இருக்கவும் அப்போ சண்முகத்திட்ட வந்து அவங்க தங்கச்சியெல்லாம் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அண்ணா எப்படியாவது நம்ம கனியை காப்பாற்றணும்னா கனி என்ன ஆனா எங்கே போனானே தெரியலையேண்ணா அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், கனியை பேசாம நம்ம கூடயே கூட்டிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து சண்முகம் வந்து நேராக சூடாமணி போட்டோ பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ சூடாமணி கிட்ட வந்து சண்முகம் வந்து சொல்றாங்க, அம்மா கனியை எப்படியாவது கண்டுபிடிக்கணுமா, நீ தான் இதுக்கு எப்படியாவது வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கனி எங்க போனா என்ன என்ன ஆனானே தெரியல, அவளுக்கு எந்த வித ஆபத்து வந்துடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் உடனே எல்லாருமே ஓடி வந்துருந்தாங்க. என்ன சண்முகம் நீ உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிற, நீயே இப்படி மனசை தளரலாமா அப்படின்னு பரணி சொல்லிட்டு இருக்கவும் இப்போ வைகுண்டம் வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ என் பொண்ணு என்ன ஆனானே தெரியலையே, சூடாமணி என் பொண்ணை நீ தான் நம்ம பொண்ணை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ மற்ற எல்லா தங்கச்சிங்களும் வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. கனிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கவும் ஒருவேளை வந்து கனி ஆசைப்பட்டபடி அண்ணன் கூட அவளை அனுப்பி விட்டுருந்தாக்கி அவளுக்கு எந்த வித ஆபத்து வந்திருக்காம இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் நான் தானே காரணம் ஆயிட்டு அப்படின்னு ரத்னா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நான் தானே வந்து கனியை போக விடாம தடுத்து அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கும் போது உடனே வந்து அவங்க சண்முகம் வந்து சொல்றாங்க, ரத்னா இப்படி கண் கலங்கி அழுதுட்டு இருக்காது அப்படிங்கும்போது என்னன்னா பண்றதுக்கு அவன் உன் கூட வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டா, அப்படியே உன் கூட வந்திருந்தா கூட அவளுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாண்டியம்மா மட்டும் அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பாண்டியம்மா சொல்றாங்க, நான் தான் சொல்கிறோம்ல கனிக்கு எந்த வித ஆபத்து வந்துடாது வந்திருக்காது, அவள் வந்து வேற யாரையோ லவ் பண்ணி அவள் போயிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்ட இதுமே சண்முகமும் பரணியும் அப்படியே ஆவேசம் வந்து அவங்க பாண்டியம்மா கிட்ட அடிக்கிறதுக்காக ஓடுறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தங்கச்சி பற்றி இந்த மாதிரிக்கு தப்பு தப்பா நீ சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் தான் சொன்னோம்ல இவ்வளோ வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லமுல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ பாண்டியம்மா வந்து ஐயோ என்னல்ல இப்போ ஊர் உலகத்தில் நடக்கிறது தானே நானும் சொன்னேன், நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் அப்படிங்கவும் அப்போ உடனே இசைக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு பெரியாத்தா, நீ நேத்துல இருந்து இதே தான் நீ சொல்லிட்டு இருக்கிற, நாங்களாம் கனியை காணலன்னு சொல்லிக்கிட்டு நாங்களாம் தவிச்சு போய் இருந்துட்டு இருக்கிறோம், ஆனா நேத்துல இருந்து நீ இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சண்முகம் கேட்கும் போது ஆமாண்ணே நேத்துல இருந்து கனி வந்து லவ் பண்ணி யார் கூடயோ போயிட்டான்னு இப்படிதான் நேத்துல இருந்து இந்த பெரியாத்தா சொல்லிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பரணி ஆவேசத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, கனி யாரு நினைச்ச, அவ சண்முகத்தோட வளர்ப்பாக்கும், நீ இப்படிலாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கே நானே உன்னை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவேன். ஏதோ அப்பாவுக்கும் உனக்கு சண்டை, அப்பா உன்னை அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ள வந்து உன்னை சண்முகம் வந்து அனுமதிச்சிருக்கிறான். ஆனா இந்த மாதிரிலாம் நீ த- கனியை தப்பு தப்பா பேசுறேன்னு வச்சுக்கேங்க அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல அப்படிங்கவும் உடனே பாண்டியம்மா ஐயோ என்ன ஆள் ஆளுக்கு என்னை அடிச்சு இந்த மாதிரிக்கு என் கதையை முடிச்சிருவீங்க போலுக்கு. அங்கே என்னன்னா உன் அப்பா அடிச்சான்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தேன், இங்கே என்னன்னா ஆள் ஆளுக்கு என்ன போட்டு அடிச்சிட்டு இருக்கிறீங்க, நான் என்ன ஊர் உலகத்தில் நடக்காதான் சொல்லிட்டு இருக்கிறேன், இதுக்கு மேலே நான் உன் வீட்டில் இருக்கலாமா, நான் இப்பவுமே நான் கிளம்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வந்து கிளம்புறாங்க. இது வந்து சண்முகத்துக்கு சந்தேகத்தை வந்து வலுக்குது. ஏன்னா திடீர்னு பாண்டியம்மா எதுக்காக இப்படிலாம் வந்து கண்ணை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கிறா, அது மட்டும் இல்லாமல் பாண்டியம்மா இங்கேருந்து திடீர்னு கிளம்புறாள் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து பார்த்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பாண்டியம்மா வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து அவங்க பாண்டியம்மா வந்து நினைக்கிறாங்க, இதுக்கு மேலே இந்த வீட்டில் நம்ம இருக்கக்கூடாது, இருந்தாக்கி அப்புறமா அவ்வளோதான், நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதான் சரி, நம்ம வந்த வேலை முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியம்மா அங்கேருந்து கிளம்பவும் அப்போ சண்முகம் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. நீங்க பாரு பெரியாத்தா, நீ போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்னல நான் எதுக்காக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, இதுக்கு மேலே எனக்கு இந்த வீட்டில் என்ன வேலை அப்படிங்கும்போது, ஆமா இதுக்கு மேலே உனக்கு இந்த வீட்டில் வேலை இல்லை இல்லை, ஏன்னா நீ வந்த வேலை தான் முடிஞ்சு போச்சுல அப்படின்னு சண்முகம் சொல்லவும் இது கெட்டதுமே பாண்டியம்மா திரு திருன்னு முழிக்கிறாங்க. மற்ற எல்லாருமே வந்து என்னது சண்முக சம்மந்தம் இல்லாம இப்படி பேசிட்டு இருக்கிறா, அவளே போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, இவன் எதுக்காக தடுத்து நிறுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வைகுண்டம் சொல்றாங்க, எங்க பாரு சண்முகம், அவளே இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்காளா, அப்புறம் எதுக்காக நீ வந்து தடுத்து நிறுத்திட்டு இருக்கிற, அவ போகட்டும் அப்படின்னு சொல்லும் போது அப்ப இசைக்கு ரத்னா எல்லாருமே அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவ போகட்டும், நம்ம கனியை பத்தி அப்படி தப்பா பேசிட்டு இருந்தா நானே இவளை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருப்பேன், ஆனா வந்து அண்ணா நீ வந்து இரு, அதாவது இவளை இருக்க சொன்னனாலதான் நான் பேசாம இருக்கிறேன், இவ வீட்டை விட்டு போகட்டும் அப்படிங்கும் போது இவ வீட்டை விட்டு போனா கனியை நம்ம எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்னு சண்முகம் சொல்றாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்ப பரணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் நீ சொல்லிட்டு இருக்கிற, இவ வீட்டை விட்டு போறதுக்கும் நம்ம கனிக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கவும் உடனே பாண்டியம்மா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க பாரு சண்முகம், நீ சொல்ல போறத பார்த்தாக்கி என்னமோ கனியை நான் தான் என்னமோ வந்து அவளை எங்கேயோ கொண்டு விட்ட மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா கனி காணாம போனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சண்முகம் சொல்லவும் இது கேட்டதுமே வீட்டில் உள்ளவங்க ஒருத்தருக்கும் புரியாம முழிச்சிட்டு இருக்கவும் பாண்டியம்மா மட்டும் ஐயோ என்னது இவன் நம்ம மேல சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறான், நம்மளை கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதிர்ச்சி அடைவோம். உங்க பாருல நீ கனி காணாம போனனால உனக்கு வந்து ஏதோ பிடிச்சிருச்சு போலுக்கு, அதனாலதான் என்னை பத்தி நீ சந்தேகப்பட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் இப்போ வைகுண்டம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் எதுக்காக நீ இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, அவ எதுக்காக கனியை வந்து மறைச்சு வைக்க போறா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நம்ம கனி என்ன ஆனாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்பா நீ கொஞ்சம் பேசாம இருக்கிறே அப்படிங்கவும் பரணிக்கு ஒன்றும் புரியல. சண்முகம் இந்த மாதிரிலாம் திடீர்னு என்ன சொல்ல மாட்டானே, அப்போ அவனுக்கு ஏதோ வந்து ஒரு டவுட் வந்துருக்குது என்னன்னு தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து சண்முகம் வந்து அவங்க பாண்டியம்மாட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்லு, என் தங்கச்சியை என்ன பண்ணணும்னு உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற, உன் தங்கச்சி காணாம போனதுக்கு நான் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாரு நீ வந்து என்ன இருந்தாலும் சரிதான், இந்த வீட்டோட பெரிய மனுஷி பெரிய அத்தவான்னு சொல்லிட்டு நான் அமைதியா இருந்துட்டு இருக்கிறேன், இதே உன் இடத்துல ஒரு ஆம்பளையா இருந்திருந்தோம்னா நான் எப்படி கேட்டிருப்பேன்னு உனக்கே நல்லாவே தெரியும், உண்மை சொல்ல போறியா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பாண்டியம்மா வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து அவங்க பேக்கை வந்து கீழே போடுறாங்க. கீழே போடும் போதே அது ஜிப்பு ஓப்பன் ஆகி பணமா வந்து கீழே வந்து விழுந்துட்டு இருக்குது.
இந்த பணத்தை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த பா இது அதாவது இந்த பேக்ல இருந்து கட்டுக்கட்டா பணமா வந்துட்டு இருக்குது, இது எப்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதிர்ச்சி அடையும். அப்போ இசைக்கும் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா உன் பேக்ல இருந்து எப்படி கட்டுக்கட்டா பணமா வந்துட்டு இருக்குது, உனக்கு ஏதாவது இவ்வளவு பணம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவோ, இதெல்லாம் என்னுடைய பணம் அப்படிங்கிறாங்க. உன்னுடைய பணம் தான், உனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லு அப்படிங்கும் போது உடனே பாண்டியம்மா வந்து எதுவுமே பதில் பேச முடியாம அவங்க அப்படியே வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவோ அப்ப பாண்டியம்மாளோட போன் வந்து அடிக்குது. உடனே பாண்டியம்மா போனை அடிச்சதுமே ஐயோ இப்ப அவன் தான் பண்றான் போலுக்கு, என்ன பண்றதுக்கு தெரியலையே, கையங்குளமா மாட்டிக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கவோ அடுத்தது அங்க பார்த்தோம்னா கனியை தான் காட்டுறாங்க. கனிக்கு வந்து அவங்க வந்து அதாவது பட்டு சாரிலாம் உடுத்துக்கிட்டு அவங்கள மணமேடையில கொண்டு உட்கார வச்சிருக்கிறாங்க. கனி வந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்க என்ன பண்றீங்க, என்ன விட்டுருங்க, எங்க அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு உங்க எல்லாருடைய கதையை முடிச்சிருவாரு, ஒழுங்கு மரியாதை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ அந்த அமைச்சரோட ஒய்ஃப் வந்து கனியை போட்டு மிரட்டுறாங்க. அங்க பாரு, ஒழுங்கு மரியாதை நீ அமைதியா உட்காரு, என் புருஷன் இப்போ உன் கழுத்துல தாலி கட்டுவான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கனி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதை என்னை விட போறீங்களா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்படிலாம் விட முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ வந்து அவங்க ஒரு சாமியார் இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தோம்னா ஏதோ பூஜையெல்லாம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்போ கனி உடம்புல சூடாமணி வந்து இறங்கிருந்தாங்க. சூடாமணியை வந்து கனியோட இறங்குனதுமே அவங்க வந்து அங்கே உள்ள பொருளெல்லாம் தூக்கி வீசிட்டு இருக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத எல்லாரும் அதிர்ச்சி அடையவும் அப்போ அந்த அமைச்சர் வந்து பார்த்தோம்னா அவங்க பாண்டிமாளுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ பாண்டிமாள் வந்து அந்த ஃபோனை எடுக்கவே இல்லை. அந்த நேரத்தில் சண்முகம் வந்து அந்த ஃபோனை வந்து அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடவும் உடனே பாண்டியம்மா கிட்ட வந்து அந்த அமைச்சர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிற, நீ அனுப்புன பொண்ணுக்கு உடம்புல வந்து ஏதோ வந்து வந்த மாதிரிக்கு இருக்குது, இப்ப அந்த பொண்ணு கடந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறா, நான் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்காக தானே இருந்தேன், ஆனா நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு இந்த பொண்ணை அனுப்பி வச்சிருக்கிறியே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல, நான் இதுக்காகவும் உனக்கு இத்தனை லட்ச ரூபா உனக்கு பணம் கொடுத்தேன், இப்படிப்பட்ட பொண்ணை கொண்டு அனுப்பி வச்சிருக்கிறேன்னு சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து போனை வந்து கட் பண்ணிடவும் பாண்டிமாலை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. பாண்டியம்மா பார்த்தோம்னா கனி இருந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. இப்படி ரொம்ப பரபரப்பா எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.